கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது என்று வாசிக்கிறோம். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சகல வல்லமையையும் உடையவராயிருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நம்முடைய வாழ்க்கையிலும் அதே வல்லமையை கொண்டு மகிமையான காரியங்களை செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு, அவருடைய பார்வையிலே வல்லமை உண்டு, அவருடைய செயல்களிலே அவருடைய கிரியைகளிலே வல்லமை உண்டு. அந்த தேவனால் பேசப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் வல்லமை நிறைந்தது. அப்படிப்பட்ட வல்லமை நிறைந்த வார்த்தை நமக்குள்ளே எப்பொழுது விசுவாசத்தை உண்டாக்குகிறதோ, தேவனிடத்திலிருந்து தோன்றுகிற வல்லமையும் நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகிற அந்த விசுவாசமும் சந்திக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சுகம் உண்டாகிறது. முடியாது என்ற காரியங்கள் அங்கு நடைபெறுகிறது. ஏனென்றால் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாய் கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று என்று நாம் வாசிக்கிறோம். அவர் பிரசங்கித்து கொண்டிருக்கும் போதே அவருடைய வார்த்தையின் வல்லமை பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாய் இருந்தது. அங்கு சில மனிதர்கள் ஒரு திமிர்வாதக்காரனை கொண்டு வந்து தேவ சமூகத்திலே வைக்கும்படியாக வகை தேடுகிறார்கள். ஆனால் அங்கு ஜன கூட்டத்தின் நிமித்தம் அவர்கள் மேல்தட்டு வழியாய் கீழே இறக்கிறார்கள். இறக்கினவர்களுடைய விசுவாசத்தை கண்டு தேவன் அவனுக்கு சுகம் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட வல்லமை நிறைந்த வார்த்தைகளை அனுப்பி அவர் நம்மை சொஸ்தப்படுத்த, நம்முடைய காயங்களை கட்ட அவர் போதுமானவராகவே இருக்கிறார். யாத்ராகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாக என் நாமம் பூமியெங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று சொல்லுகிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை, மகிமையான காரியங்களை தம்முடைய வல்லமையின் மூலமாய் வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவே அநேக பாதைகளின் வழியாய் தேவன் நம்மை நடத்தி வருகிறார். தேவனுடைய வார்த்தை அநேக நேரங்களிலே நமக்கு ஆறுதலாக, ஆசீர்வாதமாக இருக்கும். அதே நேரம் அவருடைய வல்லமையுள்ள வார்த்தை நம்மை சிட்சிக்கிறதாய், நம்மை மறுரூபப்படுத்துகிறதாகவும் இருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட வார்த்தைகளையும் நாம் கேட்டு நம்மை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர் பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, அங்கு பிறந்தது முதல் சப்பானியாய் இருந்த ஒருவனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவன் ஒருபோதும் நடக்கக்கூடாதவன். ஒரு காலம் நடக்காதவனுடைய நினைவு எப்படி இருக்கும் என்றால், இன்று ஒரு இடம், நாளை வேறொரு இடம், இதுதான் அவனுடைய நினைவு. ஆனால் அவன் மேல் தேவன் வைத்திருந்த திட்டம் மிக பெரியதாகவே இருந்தது. அவன் பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அப்பொழுது பவுல் அவனை உற்று பார்க்கிறார். இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். அவன் குதித்து எழுந்து நடந்தான் என்று பார்க்கிறோம். அவனுக்குள்ளே இருந்த விசுவாசம் அங்கு பலன் செய்கிறதா இருந்தது. கர்த்தருடைய வார்த்தை வல்லமையோடு வெளிப்படும் பொழுது, அவனுக்குள்ளே இருந்த விசுவாசமும் அங்கு சந்திக்கப்படும் பொழுது அங்கு ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவ சத்தத்தை நாம் கேட்பதோடு மாத்திரமல்ல, அவருடைய வல்லமையுள்ள வார்த்தைகளை நாம் விசுவாசிக்கும் பொழுது நாம் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது தேவனால் பரத்திலிருந்து நமக்கு தரப்படுகிறதா இருக்கிறது. ஆகவே வல்லமையுடையவர் நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மகிமையான காரியங்களை செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறோம். பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இந்த நாள் மட்டும் நீர் எங்களோடு கூட இருந்து உம்முடைய வல்லமையான காரியங்களை எங்கள் மத்தியிலே நீர் செய்து வந்தீங்க. அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஆண்டவரே, அநேக காரியங்களுக்காய் உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய வல்லமையை கர்த்தர் நீர் வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் பயங்கரமான தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். உம்முடைய ஆண்டவரே தெய்வீக திட்டத்தை வெளிப்படுத்துங்க. தாழ்த்துகிறோம் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.